கனமழை இன்னும் முடியலங்க. இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து காத்திருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பல மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறுத்தவரை பகல் நேரங்களுக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக மழை பெய்து கொண்டு வந்தாலும் இனி வரும் நாட்களிலும் நிறைய இடங்களிலும் நமக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிரும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடியவங்க, தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து மழை வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. உள் மாவட்டத்திலும் மழை தீவிரமாக வாய்ப்புள்ளது. சேலம் போன்ற உள் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடும். ஆகவே இரவு நேரங்கள் நள்ளிரவிலும் நமக்கு மழை வரலாம். எல்லாமே வந்து மாலை நேரத்திலே தான் நமக்கு வந்து மழை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. சில மாவட்டத்தில் இரவு நேரங்கள், சில மாவட்டத்தில் நள்ளிரவு நேரங்களிலும் இந்த கனமழையானது கண்டிப்பாக தொடங்கும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த மழையினுடைய தீவிரம் கடந்த 3 முதல் 4 நாட்களாக நிறைய மாவட்டத்தில் புரட்டி போட்டு வந்தது. அதில் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டங்கள் முதலிடத்தில் இருக்குது. மிக கனமழை வந்து பதிவாக கிட்டத்தட்ட 19 சென்டிமீட்டர் மழையை பார்த்தோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோழி போர்விலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து 19 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்து நிறைய இடத்துல மிக கனமழை பதிவாகி தண்ணீரில் மிதந்துகிட்டு இருக்குங்க கன்னியாகுமரி மாவட்டங்கள். அங்கே மட்டும் இல்லை, அதை தொடர்ந்து திருப்பூரில் கூட நல்ல மழை பொழிவு தான். நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டாலுமே அங்கேயுமே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. ஈரோடு மாவட்டங்களாகட்டும், தென்காசி, தேனி மாவட்டங்கள், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தீவிரமாக கொட்டி தீர்த்த நிலையில மீண்டுமாக தொடர்ச்சியாக மழை வாய்ப்புகள் இருக்கு. அதனால மழை அப்படியே விட்டுட்டு போயிடுறது கிடையாது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் தான் இந்த மழை தீவிரங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏங்க இந்த மழை தொடர்ந்து தினமும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறோம், கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக பதிவாகும். தமிழக கேரள எல்லையோர பகுதியில் இருக்கிற எல்லா ஊர்களுமே பலத்த மழை வந்து தீவிரமடையும். குறிப்பாக அந்த நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய மேற்கு பகுதி, தென்காசி, தேனி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அந்த மலைப்பகுதிகள் எல்லாமே தமிழக கேரள எல்லையோர மற்றும் எல்லை ஒட்டியிருக்கூடிய எல்லா இடங்களுக்குமே மிகவும் கடுமையான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அதே போல தான். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளிலும் தொடர்ந்து மழையினுடைய தீவிரம் இருக்கும். ஏன்னா கேரளாவில் திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுலா பகுதிகள், திருச்சூர், அதை தொடர்ந்து கோழிக்கோடு மற்றும் பல்வேறு பகுதிகள் கேரள மாநிலங்களில் அநேக இடங்களில் மிக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அதே சமயத்தில் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். எப்பொழுது வரைக்கும் அப்படின்னா ஏப்ரல் 15 வரைக்கும் இந்த மழை தொடர்ந்து விடாமல் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ப்ரோ என்ன ப்ரோ சாயந்தரம் மாலை நேரங்கள் ஆனாலே எங்களுக்கு வந்து ரொம்ப மழை வர ஆரம்பிச்சிருது. தென்காசி மற்றும் தேனியிலேருந்து நிறைய பேரோட கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. கரெக்டாக ஈவினிங் டைமில் எங்களுக்கு ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நைட் டைமில் கூட அப்பப்போ எங்களுக்கு விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது. மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் மட்டும் எங்களுக்கு ரெயின் இல்லை அப்படிங்கிறத நிறைய பேர் தகவல் அப்டேட் பண்ணியிருந்தீங்க. ஆமாங்க, அதுதான் நம்மளும் சொல்லியிருந்தோம். மாலை இரவில் மட்டும்தான் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பாருங்கள், இன்னும் அடுத்த ஒரு வாரத்துக்குமே மேற்கு தொடர்ச்சியில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. இன்னும் இது ஆரம்பம்தான். தென்மேற்கு பருவமழையில ரொம்ப மோசமாக இருக்கும். இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே 20 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர்னு மழை பொளந்து கட்டிக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை வந்தாச்சு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி கண்டிப்பாக சொல்கிறோம், ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை வாய்ப்பு இந்த வருஷம் அதிகமாகவே காத்திருக்கு. பருவமழை தொடங்கட்டும், அப்புறம் பாருங்க உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை வாய்ப்புகள் இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில கிடைக்கும். இன்னும் பருவமழை தொடங்கலை, அதற்கான சாதகமான சூழ்நிலை தொடர்ந்து உருவாகிட்டே இருக்கு பருவமழை தொடங்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் சரிவர மழை பெய்யாத இடங்கள்னு நிறைய இடங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அங்கேயும் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். ஒருவேளை எங்கள் ஊரில் மழையே வரல, இந்த ஏப்ரல் மாதம் ஆரம்பித்து ஒரு சொட்டு கூட எங்கள் ஊரில் மழையே வரல ப்ரோ அப்படின்னு சொல்கிற ஊர் கூட அடுத்து வரும் நாட்களில் மழை எதிர்பாருங்க. அதனால் ஏப்ரல் ஆரம்பித்தும் இன்னும் எங்களுக்கு மழை வரல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் அதிகரிக்கும். குறிப்பாக வட தமிழக கடலோரங்களாகட்டும் உள் மாவட்டங்களாகட்டும் பகுதியாக விட்டு விட்டு அவ்வப்போது மழையானது தீவிரமடையும். எதனால் இந்த கனமழை வருகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? எதனால் இந்த கனமழை வருகிறது? தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த மழை வாய்ப்பை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுது. அதே சமயத்தில் தென்னிந்திய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்க நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த சுழற்சிகளின் காரணமாகவே நமக்கு மழை பொழிவுகள் அவ்வப்போது மாலை இரவு நேரங்களில் தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. இனி அடுத்து வரும் நாட்களிலும் இதே போலவே நல்ல ஒரு சிறப்பான மழை வாய்ப்புகளும் அதிகமாக எதிர்பாருங்க. இதன் காரணமாகவே அந்த மேற்கு தொடர்ச்சி போன்ற பகுதிகளெல்லாம் மிக கனமழை கடந்த நாட்களில் பதிவானதை பார்த்தோம். ஏன்னா ஏன் திடீர்னு ஏன் இவ்வளவு மழை கன்னியாகுமரியில் 20 சென்டிமீட்டர் 19 சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட நமக்கு மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுதாங்க காரணம். இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் இந்த தென்னிந்திய பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் நிலவக்கூடிய இந்த சுழற்சியின் காரணமாகவே மழை வாய்ப்பு தொடர்ந்து பதிவாகுது. இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் இந்த பருவமழையானது தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி இன்னும் நாட்கள் போக போக மழை வாய்ப்பு அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர மழை குறையாது.
எப்படி நமக்கு வடகிழக்கு பருவமழையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போமோ, அதே போல் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டங்களை பற்றி அதிகமாக பேசுவோமோ, அதே மாதிரி தென்மேற்கு பருவமழையில் நீலகிரியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை தீவிரம் அதிகமாகவே கொட்டி தீர்க்கும். நாட்கள் போக போக இன்னும் இதை விட கூடுதல் மழை தான் கிடைக்குமே தவிர, ஏற்கனவே கூடுதல் மழை தான் பதிவாயிட்டு இருக்கு மேற்கு தொடர்ச்சியில். இன்னும் பாருங்க, இன்னும் அதிக கூடுதல் மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டம். சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக பதிவாகும். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக அவ்வப்போது காணப்படும். பகுதியான மழை பொழிவே பதிவாகுமே தவிர மாவட்டம் முழுவதும் கனமழை இல்லை. சில இடத்தில் மழை பகுதியாக விட்டுவிட்டு லேசான மழையும் மிதமான மழையுமாக தொடர்ந்து காணப்படும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பகுதியாக சில இடங்களில் விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு. உள் மாவட்டத்தில் இப்போ மழை கொஞ்சம் பரவாயில்ல. முன்னதிக்கு சில இடங்களில் நமக்கு மழை பெய்ய தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே திருப்பூர், ஈரோடு, சேலம் போன்ற மாவட்டங்களில் எச்சரிக்கை கொடுத்தபடியே அங்கே ஏற்கனவே மழை பொழிவு கொட்டி தீர்த்த நிலையில் நேற்றைய தினங்கள் அதற்கு முந்தைய நாட்களில் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பரவலான மழை வாய்ப்புகள் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு இனி வரும் நாட்களில் மழை பொழியும். அதனால் கவலைப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழையில் 50 சென்டிமீட்டர் பதிவான கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. யாராச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு பெஸ்ட் ஆஃபர்லேயுமே போயிட்டுருக்கு, அதை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம்.